So here and there because you
Vyjayanthi Mala நடிகர் திலகத்துக்கு ஜோடியாக நடித்த நடிகைகளில் ஒருத்தர் வைஜெயந்தி மாலா. நடிகர் திலகத்தோட அதிக படங்களில் இவர் நாயகியாக ஜோடி சேரலை. 3 படங்களே ஜோடி சேர்ந்தாலும் அற்புதமான ஜோடி. 1949இல் ஏவிஎம்மின் வாழ்க்கை திரைப்படத்தின் மூலமாக இவரோட சினிமா வாழ்க்கை தொடங்குச்சு. சிறந்த அழகும் சிறந்த நடன திறனும் நல்ல நடிப்பும் கொண்ட இவர் தனது முதல் படத்திலேயே புகழின் உச்சாணி கொம்பை தொட்டார். வில்லன் நடிகர் ரஞ்சன் நடித்த புகழ்பெற்ற ஜெமினி நிறுவனத்தாரின் மங்கம்மா சபதம் திரைப்படத்தின் கதாநாயகி வசுந்தரா தேவியின் மகள்தான் வைஜெயந்தி மாலா. இரும்பு திரை திரைக்காவியத்தில் தாயும் மகளுமாகவே இருவரும் நடித்திருப்பார்கள். 1960இல் வெளிவந்த நடிகர் திலகத்தின் மறக்க முடியாத காவியமான இரும்பு திரை நடிகர் திலகத்தையும் இவரையும் முதன் முதலாக ஜோடி சேர்த்தது. நடிகர் திலகத்துக்கும் சீனியர் இவர். கிட்டத்தட்ட 11 ஆண்டுகள் திரையுலக வாழ்க்கைக்கு பின்பு முதன் முதலாக நடிகர் திலகத்துடன் ஜோடி சேர்கிறார். படமும் காவிய படம், ஜோடியும் காவிய ஜோடிதான். நன்கு மெருகேறி சற்று பூசிய அருமையான உடல்வாகும் வனப்பும் கொண்டிருந்த சிங்கத்துக்கு ஏற்ற சிறந்த ஜோடியாக சிருங்கார மானாக வைஜெயந்தி மாலா ஜோடித்தார். இரும்பு திரையில் இந்த ஜோடியின் காதல் காட்சிகள் அழியா புகழ்பெற்ற காதல் காட்சிகள். இரும்பு திரையில் குறிப்பாக நடிகர் திலகமும் மாலாவும் அந்த காட்டுப்பகுதியில் சந்தித்து உரையாடும் இடம், இருவரும் வழங்கும் அந்த அம்சமான டயலாக் டெலிவரி அதுவரை தமிழ் திரையுலகம் காணாதது. ஆடு மேய்க்கும் சிறுவனிடம் புல்லாங்குழல் வாங்கி வாசிக்க தெரியாதது போல மாலாவிடம் கலாய்த்து நடித்து பின் தன் திறமையை நடிகர் திலகம் நிரூபிக்கும் காட்சிகள் வைஜெயந்தி மாலா நன்கு ஈடு கொடுத்திருப்பார். கீழே வரும் உரையாடலை கவனியுங்கள். வைஜெயந்தி, உண்மையிலேயே நீங்க யாரு? நடிகர் திலகம், இது என்ன கேள்வி, நான் ஒரு சாதாரண மனுஷன். வைஜெயந்தி, ம்ஹும், நீங்க சாதாரண மனுஷன் இல்லை அப்படிங்கிற அர்த்தத்தில். நடிகர் திலகம், அப்படின்னா நீ என்னை பற்றி என்னதான் நினைக்கிறேன்? அதற்கு வைஜெயந்தி, ஒரு தெய்வ பிறவின்னு நினைக்கிறேன் என்று சொல்வார். இது ஒன்று போதுமே. அடுத்தது வைஜெயந்தி மில்லில் சரோஜா தேவியிடம் பேசிக்கொண்டிருக்கும் திலகத்திடம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க செல்ல சூழ்நிலை காரணமாக நடிகர் திலகம் வைஜெயந்தியை கடிந்து கொண்டு பின் வருத்தப்பட்டு செல்லும் வைஜெயந்தியை சாலையில் சைக்கிளில் சென்று சமாதானப்படுத்தும் போது வைஜெயந்தி செல்லமாக திலகத்திடம் கோபித்து பின் சமாதானம் ஆவார். இந்த விளையாட்டெல்லாம் அவகிட்ட சரோஜா தேவியிடம் வச்சுக்கோங்க. இந்த காட்சியிலையும் வைஜெயந்தி மிக நன்றாக ஸ்கோர்ஸ் பண்ணியிருப்பார். மறுபடியும் அழுத்தமாக சொல்கிறேன், இருவரின் டயலாக் டெலிவரியும் அவ்வளவு டெரிபிளாக இருக்கும். ஜோடி பொருத்தமும் கண்பட்டு போகும் அளவுக்கு இருக்கும். நெஞ்சில் குடியிருக்கும் பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. டூயட்களின் வரிசையில் தலையாயது அது. அனைவரது நெஞ்சிலும் நிலைத்து குடியேறிவிட்ட கிளாசிக் பாடல் அது. அடுத்தது அதே போல தோட்டத்துக்காட்டில் இருவரும் சந்திக்கும் மூன்றாவது இடம். இன்னொரு பெண்ணுடன் தனக்கு பழக்கம் உருவானது போன்ற ஒரு கதையை திரித்து வைஜெயந்தியை திலகம் சீண்டி பார்க்க அதற்கு வைஜெயந்தி மாலா கொடுக்கும் பொறாமை கலந்த எக்ஸ்பிரஷன்ஸ் அதை எப்படி பாராட்ட? இந்த இடத்தில் நடிகர் திலகம் பின்னி எடுப்பது வேறு கதை.
ஆகா, காதலின் மேன்மையையும் காதலில் ஏற்படும் ஊடலையும் கூடலையும் சிறு சிறு இன்பச் சீண்டல்களையும் காதலின் அந்யோன்யத்தையும் நாகரிகத்தையும் மகத்துவத்தையும் இந்த ஜோடி இந்த படத்தில் காட்டிய அளவுக்கு வேறு எந்த ஜோடியாவது வேறு எந்த படத்திலாவது காட்டியிருக்குமா? காவியங்களை மிஞ்சும் அற்புத காதல் ரசனை கொண்ட காட்சிகளை இந்த ஜோடி பிரதிபலித்ததே. என்ன ஒரு பொருத்தமான ஜோடி! இரும்பு திரைக்கு பிறகு அதே 1960இல் ராஜ பக்தியில் உதவி தளபதி விக்ராந்தனின் இரண்டாவது ஜோடியாக மீண்டும் வைஜெயந்தி மிருணாளினியாக. முதல் ஜோடி பண்டரிபாய். அதிக சந்தர்ப்பம் இல்லை. காதல் ரசம் சொட்டும் காட்சிகளும் மிக குறைவே. இளவரசனை காப்பாற்றவே இருவருக்கும் நேரம் போதாத போது காதலித்து நம்மை மகிழ்விக்க இந்த ஜோடி மறந்து போனது. அதனால் நமக்கும் ஏமாற்றமே. இந்த அற்புதமான ஜோடி சற்று அதிகமாகவே வீணடிக்கப்பட்டது இந்த படத்தில். இருந்தாலும் நடிகர் திலகமும் வைஜெயந்தியும் அற்புத அழகில் நம்மை சொக்க வைத்தது உண்மை. அடுத்தது சித்தூர் ராணி பத்மினி. 1963இல் சித்தூர் ராணி பத்மினி டைட்டில் நாயகியாக வைஜெயந்தி மாலா. இதிலும் அற்புத காதல் ரசம் சொட்டும் காட்சிகள் உண்டு. ஆனாலும் இரும்பு திரையளவுக்கு இருக்காது. ராஜபுத்திர இளவரசன் மகாராணா பீம்சிங் நடிகர் திலகம் சித்தூர் சிப்பாயாக நடித்து உதய்பூர் இளவரசி சித்தூர் ராணி மனதை வீரத்தாலும் அழகாலும் கொள்ளையடித்து பின் உண்மை உணர்த்தி கரம் பிடிக்கும் காட்சிகளில் மனம் லயிக்கலாம். அதுவும் சிப்பாய் என்று வாஞ்சையுடன் நடிகர் திலகத்தை வைஜெயந்தி விழிக்கும் அழகே அழகு. சிப்பாயை உள்ளூர மனதளவில் காதலித்தும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் நடிப்பது இன்னும் அழகு. ராஜபுத்திரர்களுக்கே உரிய வீரமும் தன்மானமும் காதலும் ஓரளவும் நன்றாக சொல்லப்பட்டிருந்தும் நடிகர் திலகமும் வைஜெயந்தியும் மகாராணாவாகவும் பத்மினி தேவியாய் உயிரை கொடுத்திருந்தும் மனம் ஏனோ இந்த படத்தில் அவ்வளவாக ஒட்டவில்லை. நடிகர் திலகத்துக்கு பொருந்தாத சீர்காழியின் குரலில் கிட்டடிக்காத பாடல்களால் வேறு இந்த ஜோடி இந்த படத்தில் நன்கு சோபிக்க முடியாமல் போனது. இருந்தாலும் பார்த்து கொண்டிருந்தாலே போதும் பாடலில் வைஜெயந்தி நடனமாடும் பரதம் அற்புதம். ஒரு சில ரசிகர்கள் சொல்வார்கள், அதாவது தில்லானா மோகனாம்பாள் திரைப்படத்தில் பத்மினிக்கு பதிலாக வைஜெயந்தி மாலா நடித்திருக்கலாம் என்று. மிக மிக அற்புதமாக இருந்திருக்கும். பத்மினி சோடை போகவில்லை என்றாலும் அந்த இளமை மிஸ்ஸிங். ஒரு இளமையான துருதுரு மோகனாம்பாள் வைஜெயந்தி வாயிலாக நமக்கு கிடைத்திருக்க கூடும். சண்முக சுந்தரத்தின் உடல்வாகுக்கு ஏற்றவாறு அமைந்திருக்கும். இது சில ரசிகர்களின் கருத்து. 3 படங்களோடு இந்த அற்புத ஜோடி மூட்டை கட்டி விட்டதால் பெரும் நஷ்டம் நமக்குத்தான். நிறைய படங்களில் சேர்க்கவில்லை பெரிய இயக்குநர்கள் கூட. பின்னாட்களில் வைஜெயந்தி இந்தியிலேயே நிலைத்து நின்று விட்டது வேறு ஒரு விஷயம். இந்தியில் மதுமதி, சங்கம், ஜுவல்கீப், கங்கா ஜமுனா, லீடர் போன்ற அசுர வெற்றி படங்களில் நடித்து வைஜெயந்தி மாலா அகில இந்திய புகழ் பெற்றார் என்றால் அது மிகையில்லை. தமிழில் பெண், தேனிலவு, வஞ்சிக்கோட்டை வாலிபன், பார்த்திபன் கனவு போன்ற படங்கள் இன்றளவும் இவர் புகழ் வாடும். குச்சிப்புடி, பரதம் போன்ற நாட்டியங்களை முறைப்படி கற்றுத் தேர்ந்த நடிகை. இவரை எனக்கு பிடிக்காது என்று எவருமே சொல்ல முடியாத அளவுக்கு அனைவருக்கும் மிகவும் பிடித்த நடிகை. எது எப்படியோ அந்த இரும்பு திரை ஒரு படம் போதும். இந்த ஜோடி நம் நெஞ்சில் வாழ்நாளெல்லாம் குடியிருக்க.